நரேட்டா பண்டல் ஸ்பின் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுனே கிடந்தேன். அதனால ஈவெண்ட் வந்தப்போ நான் ஸ்பின்னே பண்ணல. எதுன்னு கேட்டால் இதுக்கு 5000 டைமண்ட் 6000 டைமண்ட் பிடுங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்பா என்கிட்ட அவ்வளோ டைமண்ட் கிடையாது அப்படின்னு நான் சொல்லின்னு சுற்றிருந்தேன். இருந்தாலும் நான் கேம் விளையாடும் போது கேம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ப்ரோ எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆகல, எனக்கு 500 டைமண்ட் 1000 டைமண்ட்லேயே கிடச்சிச்சு ப்ரோ, லக் இருந்தால் ஒரு 300 டைமண்டில் கூட கிடைக்கும் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. நான் நரிமுகத்தில் மூச்சன் போகிறேன்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிருந்தாங்க. கம்மி டைமில் எடுத்துட்டுன்னு சொல்லிட்டு போட்ட பாருங்க ஃபர்ஸ்ட் ஸ்பின்னு. ஃபர்ஸ்ட் ஸ்பின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டோக்கனெல்லாம் வாரி வழங்கினானுங்க. என்னடா இது கொடை வலெல்லாம் வாரி வழங்கிட்டு இருக்கானுங்க, 10 டோக்கனெல்லாம் கொடுக்குறானுங்க. சந்தோஷப்பட்டு இருந்தேன். ஓகே இன்னைக்கு நம்மளுக்கு லக்கு இருக்குதா போல இருக்கு அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு 10 ஸ்பின்னை போடுறேன், கூடவே ஒரு 80 டைமண்டை கேட்டுச்சு. பரவாயில்ல, ரெண்டாவது 10 ஸ்பின்னுக்கு கம்மியாக டைமண்ட் இருக்கு, அந்த டோக்கனை வச்சு ஸ்பின் பண்ணிடலாம் ஒரு 10ன்னு சொல்லிட்டு போட்டேன் பாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரசிங்கனை கொடுத்துட்டானுங்க. போனே நம்ம நரிமுகத்துல தான் முழிச்சிருக்கோம், நம்மளுக்கு சரியான லக் இருக்கு. ரெண்டாவது 10 ஸ்பின்ல நம்மளுக்கு ரசிங்கான கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நரேட்டோக்கு கீழே இருக்கு. அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு நரேட்டோவை குத்துருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷம் தான் பட்டிருந்தேன். ப்ரோ இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு கம்மி டைமண்ட்ல கொடுத்துட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தின்னு இருக்கலாம்னு பார்த்தாங்க. அடுத்து ஒரே ஒரு டோக்கனை கொடுத்தானுங்க. என்னடா இது நமக்கு வந்த சோதனை ஆகி போச்சுங்க, நம்மகிட்டயும் டோக்கன் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிங்கிளா ஸ்பின் பண்ணி விட்டேன். அந்த டோக்கன் இருக்கு பார்த்தீங்களா, அது காலி பண்ணி விடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டானுங்க. நம்மளுக்கு பெருசா எதுவும் கொடுக்கவே மாட்டேங்கிறானுங்க. பாருங்க கன்ஸ்கின் எல்லாம் கொடுக்குறானுங்க. ஏன்னா என்கிட்ட எல்லா கன்ஸ்கினும் இருக்குடா, எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லின்னு சுத்தின்னு இருந்தேன். இப்போ என்கிட்ட 124 டைமண்ட் தான் இருக்குது. நம்ம கிட்ட அந்த இதுவும் அந்த ரசிங்கனை வாங்குறதுக்கு அதுக்கு டைமண்ட் பெருசா செலவாகல. ஆனா நமக்கு நரேட்டா வாங்குறதுக்கு அந்த சின்னதா ஒண்ணு கொடுப்பானுங்க பாத்தீங்களா, அதை கூட கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. அதுக்கப்புறம் வேலையை காட்ட ஆரம்பிச்சானுங்க. 2 டோக்கனு 1 டோக்கனு கொடுக்க ஆரம்பிச்சானுங்க. டே கரீனாக்காரா என்ன இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பின்னா போட ஆரம்பிச்சேங்க. இங்க பாத்தீங்களா ஒரு டோக்கனு எத்தனை வாட்டி ஒரு டோக்கன் கொடுக்குறானுங்கன்னு பாருங்க. ஸ்டார்டிங்ல மட்டும் வாரி வழங்கினானுங்க, 10 டோக்கனா கொடுத்தானுங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க கண்டினியூவா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டோக்கனு கன்ஸ்கின் இதை தான் குத்துன்னு இருக்கானுங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் 2 டோக்கனாச்சும் கொடுங்கடா அப்படின்னு கரீனா கிட்ட கேட்டிருந்தா என் டைமண்டும் செலவாயினு. இங்க பாருங்களேன் ஒரு டோக்கனு. ஆனா பாவீங்களா, ஓகேடா கரீனாக்காரா, இதுக்கு மேல வேலைக்காவது எனக்கே தெரிஞ்சு போச்சுங்க. பாருங்க சரி என்னடா டேய் நிறைய பாக்குறதுக்கு நல்லா இருக்கே செமையா இருக்கே எடுக்கலான்னு பார்த்தா அந்த அந்த எமௌண்ட்டை மட்டும் நம்மளுக்கு குத்துறானுங்க. ஆனா நரேட்டாவை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. சரி ஓகே இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 3 ஸ்பின்னு பண்ணலாம், ஒரு 60 டைமண்ட் கிட்ட இருக்குது, போட்டு விடுவோம் காசா பணமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டு விட்டேன் பாருங்க. நம்மளுக்கு தேவையில்லாததெல்லாம் கொடுக்குறானுங்க. அந்த ஒரு டோக்கனை கூட கொடுக்காம போயிட்டானுங்க. அடுத்து 40 டைமண்ட் தான் இருந்துச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்பின் பண்ண பாருங்க. ஒரு டோக்கன் கொடுக்குறானுங்க. டே நீங்க டோக்கனை கூட கொடுக்காதீங்கடா, ஆனா அந்த ஒரு டோக்கனை மட்டும் கொடுத்து கொடுத்து வெறுப்பேத்தாதீங்கடா. அந்த டோக்கன் கொடுக்காம விட்டு வேற எதனா கொடுத்தா கூட அட போடான்னு விட்டு போயிடலாம். ஒரு டோக்கன் ஒரு டோக்கன் கொடுத்து வெறுப்பேத்திட்டு இருக்கானுங்க. அடுத்து லாஸ்டா ஒரே ஒரு ஸ்பின் தான் பண்ண முடியும் போல இருக்கு. ரைட்டு எனக்கு கன்ஃபார்மா தெரியும்டா கரீனாக்காரா, லாஸ்ட் ஸ்பின்னு ஒரு டோக்கனை வச்சு தான் முடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம வித்தியாசமா ஒன்று ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல இந்த பக்கெல்லாம் பண்ணா கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அதனால நான் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ராயலில் ஸ்பின்னை போட்டு விட்டேங்க. இதில் ஸ்பின் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஸ்பின் பண்ண பாருங்க. என்ன லக்குன்னு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவை கொடுத்துருவானுங்க, அந்த லேடி கொடுத்துருவானுங்க. ரேர் ஐட்டம், ரேர் ஐட்டம் எல்லாம் சொல்ல முடியாது. 100 ஸ்பின்னு வந்தால் கம்பல்சரி கொடுத்துருவானுங்க. கொடுத்துட்டானுங்க. சரி ஓகே இருந்துட்டு போட்டோம், அப்படியே கொஞ்சம் பக்கு மாதிரி ஆயிருக்கும், ஒரே ஸ்பின்ல கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. இன்னமும் நான் கரீனாக்காரனை நம்பிக்கின்னு தான் இருந்தேன். நம்பி கெட்டவங்க பல பேர் சொல்லுவாங்கல்ல, அதில் நானும் ஒருத்தன். இன்னும் 20 ஸ்பின், அதாவது ஒரே ஸ்பின் தான் பண்ண முடியும், 20 டைமண்ட் தான் இருக்குது. ஒரு ஸ்பின்ல கிடைச்சிட்டா பயங்கர மாசா இருக்கும்டா, நம்ம தான்டா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி நின்றங்க. சரி போடுறா ஒரு ஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்பின்னை போட்டேன். கடைசியில் 2 டோக்கன் கொடுத்தானுங்க. ஒரு டோக்கன்லேருந்து 2 டோக்கனுக்கு ப்ரொமோஷன் ஆயிருக்கானுங்களாம். அடா பாவீங்களா. அதில் நான் என்ன சொன்னேன், ஒரே ஒரு டோக்கனை வச்சு நம்மளுக்கு கொடுத்து விபூதி அடிப்பான்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த லாஸ்ட் ஸ்பின்லையும் ஒரு டோக்கனை கொடுத்து நம்மளுக்கு சொன்ன மாதிரியே விபூதி அடிச்சுட்டாங்க. அவ்வளோதான், 300 டைமண்டை கரைச்சி குடிச்சிட்டானுங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்மளுக்கு லக்கெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் என்ன, ரசிங்கார் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிச்சு, அந்த எமௌண்ட்டை மட்டும் எடுத்துட்டோம். சரி ஓகே, நான் வேணா அடுத்த வீடியோவில் இந்த சாக்குரா மண்டலம்லாம் எடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. ஆனால் ஒன்று, மற்றவனுக்கு தான் லக் இருக்கு, எனக்கு லக்கே கிடையாதுங்க. ஆனால் 5000 டைமண்ட் 6000 டைமண்ட் ஆகும்னு சொன்னாங்க, அது உண்மைதான் போல இருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை நண்பா.